அதிகாரிகள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு காக்கி சட்டைக்காரன், காவலுக்கு கெட்டிக்காரன் வந்து களத்தில் நிற்க வேண்டியவர்கள் சில நேரங்களில் கூனி குறுகி வெட்கப்பட்டு இந்த ஆடை தேவையில்லை என்று கலட்டி எறிகிற அளவிற்கு கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது தெரியுமா? ஒரு அரசியல்வாதிக்கு பின்னால் நின்று கூனி குறுகி கொண்டு அவன் திட்டுகிற பொழுது, கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது. இன்னொரு கட்டம் என்ன தெரியுமா? அரசாங்கத்தின் உத்தரவின் பெயரில் டாஸ்மாக் ஆலையை திறப்பார்கள். அதை வேண்டாம் என்று மக்கள் எல்லாம் வந்து முண்டியடித்து போராட்டம் செய்வார்கள். அவர்களை விரட்டி விட்டு குடிகாரர்களுக்கு ஊத்தி கொடுப்பதற்கு காவல் காக்க வேண்டிய ஒரு அவலத்தை சந்திக்கிறானே இந்த காவல்துறை அதிகாரி, அதற்காக படித்தான். நம் நாட்டின் அவலத்தை பார்த்தீங்களா? இதை ஒழிக்க முடியலையா? அட, இந்த குடிகாரர்களுக்கு அவன் குடித்த காரணத்தினால் செத்து போகிறானே, அதற்கு நீங்கள் நஷ்டஈடு கொடுக்கிறீர்கள். குடிகாரன் குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்கி வீட்டை எரித்து விடுகிறான், அங்கே பல பேர் செத்து விடுகிறார்கள், அதற்கு நஷ்டஈடு கொடுக்கிறீர்கள். குடிகாரன் விபத்திலே சாகிறான், அதற்கு இன்சூரன்ஸ் காப்பீடு என்று கொடுக்கிறீர்கள். குடிகாரன் குடியிலிருந்து விடுபட நீனே ஊத்தி கொடுப்பையா, பிறகு அதிலிருந்து விடுபடுவதற்கு மருத்துவமனை அமைக்கிறீர்கள், அதற்காக செலவிடுகிறீர்கள். இப்படி மதுவுக்காக ஏற்பட்ட அத்தனை வருமானத்தையும் அதிலிருந்து அவனை மீட்பதற்காக நீங்கள் கொட்டி தீர்க்கிறீர்களே, இந்த வரவையும் வரவை மீறிய ஒரு செலவையும் நீங்கள் செய்துதான் ஆங்க வேண்டுமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான தத்துவத்தை சொன்னார்கள். மதுவை ஒழித்தார்கள். அடுத்து ஒரு சர்ச்சை வந்து விடக்கூடாது மக்களிடத்திலே. சில பேர் கேட்பார்கள், பேருச்சம்பளத்தில் இருப்பதுதான் மது, திராட்சை ரசத்தில் இருப்பதுதான் மது, இதுவெல்லாம் எப்படி மது என்று நாலு பேர் கேட்டுக்கிட்டு நிற்பான். ரசூல் அழகாக சொன்னார்கள், குல்லு முஸ்கிரின் ஹம்ருன் குல்லு முஸ்கிரின் ஹராம். போதை ஏற்றக்கூடிய அத்தனையும் மதுதான். அத்தனைக்கு என்ன பேரு? மது. நீ எண்ணத்தை வச்சுக்கிட்டாலும் சரி, அது போதை ஏற்றினால் அது மது. அப்படி போதை ஏற்றுகிற அத்தனையும் தடை செய்யப்பட்டது, முடிஞ்சிருச்சுட்டாங்க ரசூலுல்லாஹ். நம்ம நாட்டுல அபீனுக்கு வேற சட்டம், கஞ்சாவுக்கு வேற சட்டம், இப்படிதானே வச்சிருக்கிறான். அபீனுக்கு வேற சட்டம், கஞ்சாவுக்கு வேற சட்டம், மதுவுக்கு வேற சட்டம். கஞ்சா அடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறவன பிடிச்சிருவான், இதே குடிகாரனை பிடிக்க மாட்டான். ரெண்டு பேரும் போதையில விழுந்திருக்கிறான், இவன் கொஞ்சம் லிமிட்டு கூட, அவன் லிமிட்டு கம்மி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்புட்டு பேரும் போதையத்தான் விட்டுருக்கான்னு சொன்னாங்க. எவ்வளவு அழகான தீர்வு. இப்படி உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெண்களுக்கான சட்டங்களிலும், வாரிசுரிமை சட்டங்களிலும், சொத்துரிமை சட்டங்களிலும், குடும்பவியல் சட்டங்களிலும், ஒரு ஆட்சி அதிகாரங்கள் குறித்த சட்டங்களிலும், இந்த ஆட்சி கட்டிலில் அந்த ஆட்சியாளர்கள் சந்திக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அழகான ஒரு தீர்வை கற்றுக் கொடுத்தார்களே. அதனால் தான் மக்களிடத்திலே பிரகடனப்படுத்தினார்கள், வஹ்சனல் ஹதியி ஹதியி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிகாட்டுதலில் மிகச் சரியான மிக அழகான வழிகாட்டுதல் முஹம்மதுடைய வழிகாட்டுதல் என்றார்கள். இப்படிப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பொன்மொழிகளை ஒவ்வொன்றாக நீங்கள் படித்து பார்த்தால் இந்த உலகத்தில் நாம் சந்திக்கின்ற எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் அத்தனைக்கும் தீர்வு கிடைத்துவிடும். ஒரே ஒரு செய்தியை பாருங்கள். இன்றைக்கு பேசுவார்கள், சில வியாக்கியானம் பேசுவார்கள். நாம் சொன்ன இத்தனை தீர்வுகளையும் மதுகபில் நீங்கள் பார்க்க முடியாது, மாநபி வழியில் தான் பார்க்க முடியும். மதுகபு குப்பைகளில் கிடைக்காது.
ஒரே கட்டம் பாருங்கள். நீரில் உள்ளதில் கடல்வாழ் பிராணிகளை சாப்பிடலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது. தரைவாழ் பிராணிகளை அல்லாஹ் தடை விதிக்கின்றான். பன்றி சாப்பிடக்கூடாது, தானாக செத்ததை சாப்பிடக்கூடாது, ரத்தம் கூடாது, இதையெல்லாம் சொல்லிவிட்டான். கோரை பற்கள் உள்ளது கூடாது, கீறி கிழிப்பது கூடாது, பட்டியல் போட்டு விட்டான். இப்பொழுது ஒரு கேள்வி, தவளை தரையிலும் இருக்கிறது, கடலும் இருக்கிறது, நீருக்கும் போகிறது, தரைக்கும் இருக்கிறது, சாப்பிடலாமா கூடாதா? இதற்கு என்ன பதில்? அழகாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் கத்தில் லஃபாதிய, இந்த தவளைகளை கொல்வதை விட்டு நபிகளார் எங்களுக்கு தடை செய்திருக்கிறார்கள். மருந்துக்காக கூட கொல்லக்கூடாது என்று தடை செய்து விட்டார்கள். முடிஞ்சிருச்சு தடை. இன்னைக்கு பார்க்கிறார்கள், எத்தனையோ கிராமப்புறங்களில் டெங்கு கொசு பரவி மக்களை நாசமாகி கொண்டிருக்கிறது. அந்த டெங்கு கொசுவை அந்த முட்டையிலிருந்தே ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பகுதிகளில் அதிகமான தவளைகள் வளர வேண்டும் என்று தவளைகளை கொண்டு போய் கொட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தவளைகளை கொல்லக்கூடாது என்று தடுத்தார்கள். ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை எதிர்நோக்கி இருக்கின்ற, ஒரு நல்லதொரு சமூக சீர்திருத்தத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற மக்களுக்கு அருட்கொடையாக இந்த நபிகளார் திகழ்ந்தார்கள். இந்த நபிகளாரை இவ்வளவு தெரிந்து கூட இந்த முஸ்லிம் சமுதாய மக்கள் அவரை விட்டுவிட்டு மற்றவர்களை பின்பற்றி போவார்களே ஆனால் அவர்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள். அல்லாஹ் மிகப்பெரிய எச்சரிக்கையாக சொல்கிறான், கைஃப யஹ்தில்லாஹு கௌமன் கஃபரு பஅத ஈமானிஹிம். இறை நம்பிக்கை கொண்டு நிராகரிக்கிறார்களே அந்த கூட்டத்திற்கு அல்லாஹ் எப்படி நேர்வழி காட்டுவான்? வ ஷஹிது அன்னர் ரசூல ஹக்குன், ஆனால் அவர்கள் தூதர் வந்தது உண்மைதான் என்று வேற சொல்கிறார்கள். வ ஜாஅஹுமுல் பையினாத், இந்த தூதர் சத்தியத்தை தான் கொண்டு வந்திருக்கிறார் என்றும் பேசுகிறார்கள். ஆனால் இந்த தூதரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களே. இப்படிப்பட்ட அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு இறை தூதரை பற்றி பிடித்து இறை தூதரின் வழியில் நடந்து ஈருலகிலும் மகத்தான வெற்றி பெறுகின்ற நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரையும்.